வணக்கம், இது VanjiMalar Tamil Creations. நீங்கள் சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
VanjiMalar Tamil கிரியேஷனின் இனிய வணக்கங்கள். Jackpot அடிக்கப் போகும் 12 ராசிகள் ஒரு வரியில் பலன்கள். மேஷ ராசி அன்பர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த ஆண்டு கடன்கள் குறையும். ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டு. எதிலும் ரிஸ்க் எடுக்கக்கூடாது. மிதுன ராசி அன்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வீடு தேடி வரும். அதிர்ஷ்டமும் வீடு தேடி வரும். கடக ராசி அன்பர்களுக்கு உடல் நலனில் கவனம் தேவை. நினைத்தது கைகூடும். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் உடல் நலனில் கவனம் தேவை. பயணத்தில் கவனம் தேவை. கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் உங்களுக்கு மிக சிறப்பான வருடம். சாதனைகள் பல காத்திருக்கிறது. துலாம் ராசி அன்பர்களுக்கு திருமண யோகம் கைகூடும் வருடம். வேலை மாற்றம் ஏற்படும் வருடம். விருச்சக ராசி அன்பர்களுக்கு யோகம் அடிக்கும் வருடம். வீடு நிலம் வாங்கும் வாய்ப்பு அதிகமாக உள்ள வருடம். தனுசு ராசி அன்பர்களுக்கு செய்கிற செயல்களில் நிதானம் தேவை. முடிவுகளில் அவசரம் வேண்டாம். மகர ராசி அன்பர்களுக்கு வேலை வீடு அனைத்திலும் மாற்றம் வரும். அலைக்கழிப்பு ஏற்படலாம். கும்பராசி அன்பர்களுக்கு வேலைகள் மாறும். கடன் தீரும். புதிய தொடக்கமாக எதிலும் அமையும். மீனராசி அன்பர்களுக்கு உழைப்பு உங்களை உயர்த்தும். கஷ்டப்பட்டால் பலன் வரும். நன்றி.